எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நிர்வாணா ஆன்மீக விளக்கம் என்ன? பாருங்களேன், இந்த வார்த்தை வந்து ஹிந்துயிசம்ல இருக்கு, புத்தியிசம்ல இருக்கு. நேற்று நாங்கள் இந்த வார்த்தையை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம் எங்களோட ஈவினிங் கிளாஸ்ல. அதிசயம் என்னன்னா, ஆத்மாக்களுக்கு இந்த வார்த்தையை அவங்க கேள்விப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே கிடையாது, அதனால நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதிசயமா இருந்தது, என்னோட பக்தியில் இது கேள்விப்பட்டிருப்பாங்களே அப்படின்னு. ஆனால் இப்படி நடக்கலாம் இல்லையா? அப்போது அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலான்றது தான் இந்த வீடியோட ஐடியா. ஓகே, நிர்வாணானா என்ன, பக்தியில் அது என்ன மீன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு கிடைச்ச சரீரத்தில் நடிச்சிட்டு இருக்கோம். பக்தியில் புரிதல் என்னென்னா, ஒருத்தர் வந்து இறைவனை நினை நினைவு பண்ணி நினைவு பண்ணி நினைவு பண்ணி பக்தியில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்களோ அந்த வழிமுறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா நூற்றுக்கு நூறு அவங்களோட கார்மிக் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க வந்து ஜோதி ஜோதியோட ஐக்கியமாயிடுவாங்க, இறைவனோட கலந்துருவாங்க, சாந்தி தாமத்தில் போயிட்டு அங்கே இருந்துருவாங்க. அதுதான் நிர்வாணா அப்படின்றாங்க. அதாவது இந்த பிறப்பிறப்பு சைக்கிளை உடைக்கிறது இருக்குல்ல, அது நிர்வாணா அப்படின்றாங்க. அவங்களுடைய புரிதல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பலூன்ல காற்று அடைச்சி வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு மனித வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது மனிதன் வந்து இப்போ நமக்கு ராஜயோகம் வந்து தெரியும், ஒரு ஆத்மா தான் இந்த உடலை நடிச்சிட்டு இருக்குன்னு தெரியும். அவங்க அந்த பலூன்ல காத்தடைக்கப்பட்ட பலூன் எப்படி இருக்கும், பார்க்க நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ அந்த காத்து அதுக்குள்ள இருக்கிறதா தான் இப்படித்தானே சொல்ல, மூச்சு காற்றுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் தான் மனிதன் உயிரோட இருக்கான். அந்த மூச்சு காற்று போயிடுச்சுன்னா இறந்துட்டான்னு சொல்றாங்க இல்லையா? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பலூன்ல இருக்க அந்த காற்று ஓட்ட போட்டிங்கன்னா காற்று வெளியே வந்துச்சுன்னா உள்ள இருக்கிற காத்தும் வெளியே இருக்கிற காத்தும் அப்படியே எது உள்ள இருந்தது எது வெளியே இருந்தது கண்டுபிடிக்க முடியாத மாதிரி மர்ஜ் ஆயிடும்ல, அந்த மாதிரி கலந்துரும். இப்போ உள்ள உள்ள இருந்த காற்று வெளியே இருக்க காற்று எல்லாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியாத மாதிரி ஆயிடும். இதை தான் அவங்க ஜோதி ஜோதியோட ஐக்கியமாகிறது அப்படின்னு நம்புறாங்க. இந்த நிலை வர்றதுதான் நிர்வாணா அப்படின்றாங்க. இதுக்கு யூக்குலண்டான இருக்கிற வேற ஒரு வார்த்தை என்னன்னா மோட்சம். அந்த பிறப்பு இறப்பு சைக்கிளை கட் பண்றது. மனிதனா பிறக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், வாழ்றோம், ஒரு நாள் சாவுறோம், திரும்ப பிறக்கிறோம், திரும்பி வாழ்றோம், சாவுறோம், இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கோம்ல. இதை என்னைக்காவது உடைக்க முடியுமா இருந்தால் அது பேர் நிர்வாணா அப்படின்னு நம்புறாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ராஜயோகத்துக்கு வந்துட்டோம். இப்போ ராஜயோகம் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு பல வெளிச்சங்கள் கிடைக்குது. என்ன வெளிச்சம் கிடைக்குதுன்னா, இந்த பிறப்பிறப்பு சைக்கிளை வந்து நம்மளால் கட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெம்பரரியாக கட் பண்ணலாம், ஆனால் பர்மனெண்ட்டாக கட் பண்ண முடியாது. அப்படின்னா என்ன, இந்த கல்பம்ன்றது இன்ஃபைனைட்டு, திரும்ப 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 நடந்துக்கிட்டே இருக்குது. எத்தனையோ கோடி வாட்டி நடந்துச்சு, இனி எத்தனையோ கோடி வாட்டி நடக்க தான் போகுது. ஓகேவா? அப்போது இந்த சைக்கிள் வந்து நிற்க போகிறதுலாம் கிடையாது, கல்பம் முழு போயிட்டே தான் இருக்க போகுது. அப்போ டெம்பரரியாக நிறுத்தலான்றது என்ன அர்த்தம்னா, இந்த சங்கமத்தில் நீங்கள் வந்து பரமாத்மாவை நினைவு பண்ணி, அதை தன்னை ஆத்மான்னு புரிஞ்சுக்கிட்டோம், பூர்வத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம்னு புரிஞ்சுருக்கோம். இறைவனை நினைவு பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஆத்மாவில் இருக்க பாவம் அறுபத்தி மூணு ஜென்மமா துவாபர கலியுக காலங்களில், துவாபரத்துக்கு இருபத்தொன்று பேர் எடுக்கிறோம், கலியில் நாற்பத்தி ரெண்டு பேர் எடுக்கிறோம், இப்படி அறுபத்தி மூணு ஜென்மமாக செய்த பாவத்தை வந்து நினைவுனாலே இறைவனை அன்பா நினைவு பண்ணி ஆத்மான்ற புரிதலை நினைவு பண்ணி நம்ம எரிச்சிடுறோம். அப்படி எரிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் கர்மாதீத ஆகிடுவீங்க, கர்மங்களை வென்ற நிலை அடைஞ்சிருவீங்க. அப்போ ஃபரிஸ் ஆகிடுவீங்க, ஏஞ்சல் ஆகிடுவீங்க. அப்புறம் சூட்சுமவதனத்தில் ரெண்டு மூணு மாதம் இருப்பீங்க. அதுக்கப்புறம் இங்கே அட்வான்ஸ் பர்த்னு ஒன்று எடுப்பீங்க. அங்கே வந்து உங்கள் கர்மா வந்து அகர்மமாக இருக்கும், அதை பாவம் புண்ணியம் அட்டாச் ஆகாது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவீங்க, சாந்தி தாமத்தில் கொஞ்ச நாள் இருப்பீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்தீங்களோ அந்த மாதிரி சத்தியகம் திரேதாயுகம் வந்து போவீங்க. ஓகேவா? ஸோ இது இங்கே நீங்கள் கர்மாதீதி ஆகிட்டீங்கன்னா இந்த பிறப்பிறப்பு சைக்கிளை இந்த கல்பத்துக்கு டெம்பரரியாக நீங்கள் கட் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். அது பிறப்பிறப்பு சைக்கிளில் வந்தாவே நீங்கள் கார்மிக் அக்கௌண்ட்டுக்குள்ளே வரீங்க, கார்மிக் அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்தால் பாவம் புண்ணியக்குள்ளே வரீங்க. ஆனால் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டீங்கன்னா உங்கள் கர்மம் வந்து அகர்மம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பர்த் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பாவம் புண்ணியம் அட்டாச் ஆகாது. ஸோ அந்த பிறவி வந்து சாதாரண பிறவியோட நம்ம ஈக்குவேட் பண்ண முடியாது. ஸோ இந்த நிர்வாணா மோட்சம் இதெல்லாம் வந்து கிடையாதுன்னு இறைவன் சொல்லிட்டார். ஓகேவா? ஸோ இன்னும் தெரில, நம்ம நாலாயிரம் வீடியோ போட்டிருக்கோம். இந்த பேரில், இந்த டைட்டிலில் நிர்வாணான்ற பேரில் நம்ம டைட்டிலே போடலை, வீடியோவும் போடலை. அது எப்படி நடந்ததுன்னு தெரியல. ஸோ அதுவும் ட்ராமா தான். ஓகேவா? அது நேற்று நான் டிஸ்கஸ் பண்ணும்போது ரொம்ப சாதாரணமாக அசால்ட்டாக எல்லாரும் ஆன்சர் சொல்லுவாங்கன்னு பார்த்தா ஆத்மாக்களுக்கு அதை பற்றின ஒரு புரிதலே இல்லை. அந்த மாதிரி வார்த்தையை அவங்க கேள்விப்பட்டதில்லை. சரி, ஓகே, இதுவும் அவங்க கேள்விப்படணும் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். ஓகே, இந்த நிர்வாணா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களும் பக்தியில் நிறைய மெத்தட் பண்ணுறாங்க. அதாவது கணக்கு வழக்கம் முடிச்சுட்டு போகிறதுக்கு அதுக்கு நிறைய கதைகள் சொல்கிறாங்க. அதில் சுவாரஸ்யமான சில கதைகள் இருக்குது. அதில் ரெண்டு விஷயம் பார்ப்போமே, இது நமக்கும் யூஸ்ஃபுல் ஆகும், ஒரு ஒரு ராஜயோகிக்கும் யூஸ் ஆகும். அவங்க சொல்கிற ஸ்டாண்டர்ட் ஒரு கதை என்னென்னா, ஒரு குரங்கை வச்சு ஒரு கதை சொல்கிறாங்க. ஒரு வேடன் என்ன பண்ணுறான்னா, ஒரு குரங்கை பிடிக்க வைக்கிறதுக்காக அவர் ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறான். ஒரு கண்ணாடி பாட்டில், ஓகேவா, அதுக்குள்ளே இந்த பீனட்ஸ் இருக்குல்ல, பட்டாணின்னு வச்சுக்கோங்களேன், பட்டாணி தான் நினைக்கிறேன் பீனட்ஸ் தமிழில், அது சாப்பிட்றதுக்காக அதுக்குள்ளே போட்டு வச்சிடறாங்க. அப்போது ஒரு குரங்கு என்ன பண்ணுதுன்னா, அதுக்குள்ளே கை விட முடியும், அதாவது கரெக்டாக கை உள்ள போகும். அந்த பட்டாணியை எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கை இப்படி ஃபுல்லாக இருக்குல்ல, அந்த கை அப்படி எடுக்கும்போது அதாவது இப்படி உள்ளே போகும், கை இப்படி டைட்டாக போகணும், இப்படி வெளியே வராது. ஓகேவா? அந்த பட்டாணி அதுக்கு வேணும், அதான் கையை மூடிக்கினே இருக்குது. இப்படி எடுக்கும்போது கை வர மாட்டேங்குது. அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த குரங்கு அந்த கண்ணாடி பாட்டிலில் கை விட்டுட்டு மாட்டிக்கிச்சு.
கை உள்ளே போச்சுல, அதே மாதிரி வரணும்னா என்ன பண்ணும்? அந்த பட்டாணி எடுக்கிறதெல்லாம் விட்டுட்டோன்னா கை தானாக வெளியே வந்துடும். ஆனால் இந்த குரங்குக்கு பட்டாணி வேணுன்றதுனால கையை இறுக்கமாக பிடிச்சிக்கும், அதனால கை வராது. இதனால என்ன வேடங்கிட்ட மாட்டிக்குது. ஓகே, இந்த கதையில நம்ம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, இந்த குரங்கு நம்ம தான். ஓகேவா? அப்போ நம்ம விரல விடுறோம்ல, உள்ள போயிடுச்சு, அங்க பட்டாணி கிட்டாணி எல்லாம் இருக்கு இல்லையா, சாப்பிட்றதுக்கான பொருள் இருக்குல்ல, அது எடுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி மாயை வந்து நம்மளை ட்ராப் பண்ணி, இங்க இங்க ட்ராப் பண்றவன் வந்து ஒரு வேடன் தான். ஆனா நம்மளை ட்ராப் பண்றது வந்து மாயை தான். அந்த பொருட்களை நம்ம பிடிச்சிருக்கோம்னு சொல்லலாம். அந்த பொருட்கள் என்னன்னா காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை. இந்த அஞ்சையும் பிடிச்ச உடனே என்ன ஆயிடுதுன்னா, நீங்க அதோட கஸ்டமரா மாட்டிக்கிட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க அதுக்குள்ள இருந்து கையை வெளியே எடுக்கணும் இல்லையா? அது எடுக்கணும்னு வந்தீங்கன்னா எடுக்கிறதுக்கு ஒரே வழி இந்த அஞ்சு விடுறது தான். காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசை விட்டுட்டீங்கன்னா நீங்க மாயக்கிட்டு வெளியே வந்துடலாம். ஆனா அந்த அறிவு இருக்க மாட்டேங்குதே. பியூட்டி என்ன தெரியுமா? உலகத்துல எட்நூறு கோடி பேர் இருக்கோம். எட்நூறு கோடி பேர்ல எட்நூறு கோடி பேர் கிட்டத்தட்ட எப்படி எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. எப்படி இருக்காங்க? தான் யாருக்கிட்ட ட்ராப் ஆயிருக்கோன்னே தெரியல. அவங்க எல்லாருமே அவங்க மனசுக்கிட்ட தான் மாட்டின்னு இருக்காங்க. அந்த மனசுல வரக்கூடிய கெட்ட தேவையில்லாத சிந்தனை கிட்ட மாட்டின்னு இருக்காங்க. இதுதான் நம்ம மாயைன்னு சொல்றோம். அப்ப நம்ம ஒரு மாயின் கஸ்டமரா இருக்கோன்னு கூட தெரியல. இந்த குரங்கு அந்த உணவு தான் பார்க்குதே தவிர, ஒரு வேடன் நம்மளை ட்ராப் பண்றதுக்காக இதுக்குள்ள ப பட்டாணி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு அதுக்கு சிந்தனையே இல்லை. அவன் வந்து அழகா நம்மளை புஷ்ஷுன்னு போயிடுவான், அப்புறம் வாடா ராமா ஆடுறா ராமான்னு சொல்லி நம்மளை வச்சு வேலை வாங்குவான் அப்படின்னு தெரியல அதுக்கு. நம்மளும் அது மாதிரி முட்டாள தான் இருக்கும். மாயின் கஸ்டமரா மாட்டிக்கின்னு அஞ்சு விகாரத்துக்குள்ள மாட்டிக்கின்னு அதுக்குள்ளேயே சுத்திக்கின்னு அதுதான் நமக்கு சந்தோஷம் கொடுக்குதுன்னு நினைச்சு ஒரு மாதிரி போலியான வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கும். ஓகேவா? இது ஒன்று. இனி ஒரு சம்பவம் என்னன்னா, ஒருத்தர் வந்து புத்தரை பார்க்குறாரு. புத்தர்கிட்ட கேள்வி கேட்குறாரு. என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இந்த யூனிவர்ஸ் அது எப்படி உருவாச்சு? ஓகேவா? மனிதன் ஏன் பிறப்பு இறப்பு சைக்கிளை வந்து வந்து போறான்? ஏன் மனுஷன் துக்கத்தை அனுபவிக்கிறான்? இப்படி நிறைய கேள்வி மேல கேள்வி கேட்கிறாரு புத்தரை பார்த்து. புத்தர் ரொம்ப சிரிச்சுட்டு ஒரு பதில் சொல்றாரு. ஒருத்தருக்கு பாம்பு கொத்திச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாரு. என்ன பண்ணணும்? ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு. அதானே கரெக்டு. பாம்பு கொத்தணும் ஒன்று, அது என்ன பாம்பா இருக்கலாம், அது கொத்துறதுக்கு நான் தான் கடிச்சேனா, என்ன ஏன் கொத்திச்சு, நான் அந்த பாம்புக்கு என்ன துக்கம் கொடுத்தேன், இதெல்லாம் நீங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்ல போட்டுன்னு போயிடுவீங்க. கரெக்டா? அந்த விஷம் உடம்புல ஏறி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அங்க தேவை ட்ரீட்மெண்ட்டு. ட்ரீட்மெண்ட் என்ன? விஷம் எடுக்கிறதுக்கான டெக்னிக் எல்லாம் இருக்கும் பண்ணணும். உடனே டாக்டர்கிட்ட போகணும், இல்லையா அவங்க கொடுக்குற மருந்து வாங்கி சாப்பிடணும், என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறத ட்ரை பண்ணணும். அங்கே உட்காந்து ரிசர்ச் எல்லாம் பண்ணக்கூடாது. உடம்பெல்லாம் நல்லா ஆனதுக்கு அப்புறம் வேணா ஏன் அங்கே பாம்பு வந்தது, எப்படி வந்தது, இனி ஒரு வாட்டி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அன்னைக்கு யோசிக்கலாம். எப்போ நம்ம ரெடியாகி வந்ததுக்கப்புறம்.
அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பிறந்தாச்சு, பூமியில இருக்கோம். இதே ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு உட்காந்து கூட ஏன் பிறந்தேன், ஏன் வாழ்ந்துனுக்கிறேன், ஏன் போக போறேன், எல்லாம் இனி என்ன பண்ணணும் இந்த பிறப்பிறப்பு சைக்கிளை கட் பண்றதுக்கு, நான் யாரு, நான் ஏன் எங்கிருந்து வந்தேன், ஏன் இப்படி பிறப்பிறப்புல வந்துட்டு இருக்கேன் அப்படி யோசிச்சு அந்த மெடிடேஷன் ராஜயோகம்லாம் கற்றுக்கிட்டு அடுத்த லெவல் போகிறதுக்கு பார்க்கணும். ஓகேவா? ஸோ இந்த நிர்வாணான்றது பக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பிறவாத நிலை அடையிறது, மோட்சத்துக்கு ஈக்குவலான ஒரு வார்த்தை. அந்த ராஜயோகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியும் யாருக்கும் மோட்சம் கிடையாது. பரமாத்மா சொல்ற அவருக்கே மோட்சம் கிடையாதுன்றார். எல்லா ஐயாயிரம் வருஷத்துக்கும் அவர் வரணும், சங்கமத்தில் வந்து நமக்கு இந்த நாலேஜை கொடுக்கணும். நம்மளாம் ஒரு ஆத்மா உயிர் புருவத்தின் மத்தியிலேருந்து அவங்களுக்கு கிடைச்ச உடல் இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் உலகத்தில் இருக்க எட்நூறு கோடி பேருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண்ணின் பத்த சகோதர சகோதரி. இந்த ஆத்மாவின் தந்தைன்னு சொல்லி நம்ம பரமாத்மா சொல்றோம். பரம்னா உயர்ந்ததுல உயர்ந்தேன்னு அர்த்தம். அவருடைய இயற்பெயர் வந்து சிவன் தான். சிவன்னா ஒளி புள்ளின்னு அர்த்தம். அவர் தான் உலகம் அல்லா ஜஹோவா காடுன்னு வேற வேற பேர்ல கூப்பிடுது. இதெல்லாம் இப்போ நம்ம ராஜயோகம் வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, உங்களுக்கு நிர்வாணா அப்படின்ற வார்த்தை கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச பாயிண்ட்ஸு நம்ம நிறைய சொன்னோம். அது இல்லாமல் இந்த பாயிண்ட் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு தகவல், இப்போ இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, உலகத்தில் என்னென்ன நடக்குது அப்படின்னு. இப்போது பைடன் வந்து அவரோட ஆட்சியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாரு. போகிற டைம் சும்மா போகலாம்ல. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்களுக்கு யுக்ரைனுக்கு வந்து அடுத்த ஒரு வருஷத்துக்கு சண்டை போடுறதுக்கான ஆயுதத்தை கொடுக்குறாரு. கொடுக்குற ஆயுதத்தை நீங்கள் ரஷ்யா குள்ளே அடிக்கலாம்னு சொல்லிட்டாரு. இப்போ ரஷ்யா வந்து இடையில வந்து ஒரு மிசைல் அடிச்சிருக்காங்க, பேலிஸ்டிக் மிசைல் அடிச்சிருக்காங்க. அது வந்து ரொம்ப அதான் சொல்லு, இது வரைக்கும் யாருமே உலகத்தில் யூஸ் பண்ணாத ஐசிபிஎம்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஐசிபிஎம்னா இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல், ஒரு கண்டத்துலேருந்து இனியொரு கண்டத்துக்கு போய் அடிக்கிற மாதிரி. அதுக்கு வந்து தீர்வே கிடையாது. அதாவது தீர்வே கிடையாதுன்னா அதை தடுக்கிறதுக்கான டிஃபென்சிவ் மெக்கானிசம் இருக்கிற மாதிரி சொல்லலை. நீங்கள் வந்து எங்கள் அமிச்சிங்கன்னா இங்கே ஒரு பேட்ரியாட் அடிச்சு அடிச்சிடலான்னு இருந்தது. இப்போ வந்து இந்த மாதிரி பேலிஸ்டிக் மிசைல்லாம் வந்துன்னா சொல்கிறாங்க முப்பத்தி ரெண்டு போகிற இதை வச்சு அடித்தாங்கன்னா, பேட்ரியாட்டை வச்சு அடித்தாங்கன்னா மேபி ஒருவேளை அந்த ரஷ்யன் மிசைலை வந்து தடுக்க முடியும் அப்படின்னு நம்புறாங்க. அது அதுக்கு ப்ரூஃப் எல்லாம் கிடையாது, ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படி அப்படி சொல்கிறாங்க. இதில் இதெல்லாம் ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட நான் சொல்லிட்டேன். இதில் இப்போ லேட்டஸ்ட் என்னன்னா, இந்த நேட்டோ நாடுகள் இருக்கு இல்லையா, இப்போ யூரோப்பில் இருக்க நிறைய நாடுகள் இருக்கு இல்லையா, அதில் முப்பத்தெட்டு நாடுகள் என்ன இருக்காங்க இன்றைக்கி நிலைமையில. அதோடைய ஆர்மி சீஃப்ன்ற ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா எங்களை அடிக்கிற வரைக்கும் நாங்கள் பார்த்துட்டு இருக்க மாட்டோம், சில டைம் நாங்களே ஃபர்ஸ்ட் ரஷ்யாவை அடிச்சிருவோம் அப்படின்னு நேற்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன, பிரச்சனையை பூதாகரமாக ஆக்குறாங்க. இதில் இந்த நேட்டோ நாடுகளில் ரெண்டே ரெண்டு நாடுங்க கிட்ட தான் அணுகுண்டு இருக்குது. ஒன்று பிரான்ஸ் கிட்ட இருக்குது, ஒன்று யூகே கிட்ட இருக்குது. பாக்கி எந்த நாடுகிட்டையும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஓகேவா? இதில் வந்து யூகேக்காரர் வந்து அந்த புதுசாக ஸ்டாமர்னு ஒருத்தன் வந்த உடனே அவர் வந்து சாதாரண ஆயுதங்கள் தான் கொடுத்துருக்கிறாரு. ஆனால் நீங்கள் வந்து எங்கள் ஆயுதத்தை வந்து ரஷ்யா கூட அடிக்கலாம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கிட்ட அப்பவே சொன்னார். அப்போவே புட்டின் சொன்னார், இந்த விளையாட்டுலாம் விளையாண்டிங்கன்னா நான் யூகே மேப்ல இல்லாத மாதிரி பண்ணிடுவேன்னு அன்னைக்கே சொல்லிட்டாரு. இவங்க பண்ணுற போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரொம்ப சின்ன சின்ன நாடுங்க. இதோட வேற ஒரு விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் தெரில. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பேசுகிறேன், ஓகேவா? இந்தியா ஒரு பெரிய நாடு தான். இப்போ பாகிஸ்தான் வந்து இந்தியாவிலேருந்து இந்தியா மேலே ஒரு சிட்டி மேலே அணுகுண்டு போட்டான்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ இந்தியன் கவர்மெண்ட் இருக்குல்ல, இந்தியன் பிரைம் மினிஸ்டரு, இந்தியன் இராணுவத்துறை அமைச்சர், அப்புறம் பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி நம்ம ஒரு அணுதாயத்தை வந்து அவங்க மேலே போட்டு பாகிஸ்தானே இல்லாத மாதிரி பண்ணுவோம். இப்படி தான் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் ஒர்க் ஆகுது. அப்படின்னா என்ன, தன் நாட்டில் ஏதாவது வந்ததுன்னா உடனே அங்கே இருக்கிற பிரைம் மினிஸ்டர் முக்கியமான ஆளுங்கெல்லாம் உட்காந்து பேசி இவங்க அணு ஆயுதம் போடுவாங்க. ஓகேவா? இப்படி தான் உலகம் ஃபுல்லாக செட்டப் இருக்குது. ஆனால் ரஷ்யாவில் அப்படி கிடையாது. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒரு அணு ஆயுதம் ரஷ்யா மேலே போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புட்டின் அதுக்கப்புறம் ஆ நீ ஆரம்பி போடு தள்ளு அப்படி அடிச்சு உடைய அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. அங்கே டிசைனே எப்படின்னா எல்லா அணு ஆயுதங்களும் ரெடியாகவே இருக்குது ஃபயர் பண்ணுற மாதிரி. அதாவது இப்போ ஒரு அணுகுண்டு விழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அணுகுண்டு விழுந்தா என்ன, ஒரு கதிர்வீச்சு உருவாயிடும். அந்த கதிர்வீச்சு உருவாயிடுச்சுன்னா அது அந்த ஆயுதங்கள் வந்து சென்ஸ் பண்ணிடுச்சுன்னா அது கிளம்பி போயிடும். டமால் டிமில் டமால் டிமில் எந்தெந்த நாடை காலி பண்ணுமோ காலி பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பட்டன் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷனில் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹமாஸ் ஒரு சைடில் சண்டை போட்டுன்னு இருக்காங்க, ஒரு சைடில் இந்த லெபனானில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதிகளோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அது மாதிரி ஹூத்திஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, ஈரான் கூட சண்டை போட்டு, இப்படி சுற்றி சுற்றி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மேப்பில் பார்த்தீங்கன்னா சென்னை சைஸ் கூட கிடையாது இஸ்ரேல். ஒருவேளை இஸ்ரேல் மேலே ஒரு அணுகுண்டு போட்டோன்னா இஸ்ரேல் மேப்லேயே இருக்காது கரெக்டாக. அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஒரு நாடு இருக்காது சண்டை போடுறதுக்கு. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து சப்மரீன்ஸ் இருக்குது, அதாவது நீர்மூழ்கி கப்பல் இருக்குது, கொஞ்சம் முப்பது நாற்பது இருக்குன்னு நினைக்கிறேன், கணக்கு படிக்க தெரியல எனக்கு, இருக்குது. அதெல்லாம் கடலில் இருக்குது. இங்கே எதாவது ஆயிடுச்சுன்னா, இஸ்ரேல் நாட்டுக்கு எதாவது ஆயிடுச்சுன்னா அந்த இது எல்லாமே அணுகுண்டு மீன் ரெடியாக இருக்கிறது தான். அது ஃபயர் பண்ணும், எந்தெந்த நாடு மேலே இது பண்ணுமோ அந்த நாடெல்லாம் காலி பண்ணிடும். அந்த மாதிரி செட்டப் இஸ்ரேல் பண்ணி வச்சிருக்கிறான். அதாவது தான் அழிஞ்சா தான் யாரால் அழிக்கப்படும் நம்புறாங்களோ அவங்கள காலி பண்ணிட்டு தான் இவங்க போவாங்க. ரஷ்யாவும் அப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க, இஸ்ரேலும் அப்படி தான் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இது வந்து ஒரு முடிவுக்கு போகிற மாதிரி தெரியல. அதாவது ஒரு சாதகமாக முடிகிற மாதிரி தெரியல. பிரச்சனை வந்து பெரிய லெவலில் போயிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் யாருக்கு மெசேஜ்னா ஒரு ராஜயோகிக்கு மெசேஜ். காலம் பக்கத்தில் வருது. நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணி எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறோமோ சத்தியுகத்தில் முதல் நாள் வர்ற அளவுக்கு, ஒன்பது லட்சத்தில் வர்ற அளவுக்கு தயாராகலாம். இனியும் டைம் இருக்குது, இனியும் டைம் இருக்குன்னு காத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியில் வந்து டூ லேட்டுன்னு போர்டு போட்டுருவாங்க. உங்களால் முயற்சியும் பண்ண முடியாது. ஏதோ பேருக்கு திரேதாயுகத்தில் ஒன்று ரெண்டு பேருக்கு வந்து போகலாம், அந்த மாதிரி ஆகிடும். ஸோ தயவுசெய்து சீரியஸாக புருஷார்த்தம் பண்ணுங்கள். இனிமேலாவது தினசரி அமிர்த வேலை, வாணி, ஸ்ரீமத் சேவான்னு சொல்லி நாலு விஷயங்களை தினசரி கரெக்டாக பண்ணிவிடுங்க. அதில் வந்து சுணக்கமாக இருந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.